ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான மாட்டுப் பொங்கல் தின காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி அமையுங்கிற ஸ்பெஷலான தனித்துவமான நமது ராசிக்கு உண்டான ராசி பலன்களை மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புது வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. அனைவருக்கும் இனிமையான மாட்டுப் பொங்கல் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க, செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் இரண்டாம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சஷ்டி தினமாக அமைந்துள்ளதுங்க. முருகப்பெருமான் வழிபாடு, சஷ்டி விரதம் இருந்து வழிபடுவது சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. மேலும் இன்றைய தினம் கரிநாளாக அமைந்துள்ளது. மாட்டுப்பொங்கல் தினமாக இன்றைய தினம் கொண்டாடப்படுகிறதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள். Friends, I wish you many more happy returns of the day from today forward.
இன்னைக்கு நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசியிலேயே சுக்கிர பகவான் இருக்கிறாங்க. இரண்டாம் இடத்துல செவ்வாய் புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மேலும் இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில செவ்வாய் பகவானும் குரு பகவானும் பரிவர்த்தனை பெற்றுள்ள ஒரு அற்புதமான ஒரு யோகமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. இன்றைய தினம் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல நமக்கு ராகுவுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறார். இதுவும் நன்மைகளை ஏற்படுத்தி தரும். ஒன்பது குடையவன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் இறை வழிபாடுகள் மூலமாக அதிகமான பெனிஃபிட் பெறக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நன்மைகள் அதிகமாக கிடைக்கணும் அப்படின்னா நந்தீஸ்வரரை வழிபட்டுங்கள். உங்களுக்கு அதிகமான சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைய தினம் எல்லா காரியங்களும் உங்களால் சிறப்பாக செயல்பட முடியுங்க. அனைத்து விதமான காரியங்களும் நீங்க தாராளமாக இன்னைக்கு ஈடுபடலாம். வெற்றிகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறதுங்க. குறிப்பாக உத்தியோகத்துல இன்றைய தினம் உங்களது உயரதிகாரிகள் அல்லது முதலாளியுடைய நம்பிக்கைக்கு நீங்கள் பாத்திரமாக மாறி மாறிவிடுவீங்க. அதனால உங்களுடைய உயரதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படும். உயரதிகாரிகள் உங்கள் அதிகமாக நம்பக்கூடிய ஒரு நாளாக நீங்க நீங்க செயல்பாடுகள் மூலமாக இன்னைக்கு சிறப்பான நல்ல உறவுகளை மேம்படுத்திக் கொள்ள முடியும். ஸோ காரியங்கள் சிறப்பாக அமையுங்க. அதி அலுவலக பணிகளும் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய அற்புதமான ஒரு நாள். பெண்டிங்காக என்னென்ன வேற ஒர்க் இருக்கோ எல்லா விதமான நிலுவையில் இருக்கக்கூடிய வேலையிலும் இன்னைக்கு நீங்க செய்து முடிப்பீங்க. அதன் மூலமாக சந்தோஷம் உண்டு. மேலும் நாள் முழுக்க உற்சாகம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எப்படின்னா நீங்கள் பொழுதுபோக்குகளில் இன்னைக்கு அதிகமான ஆர்வம் செலுத்துவீங்க. அதுக்கும் உங்களுக்கு போதுமான நேரம் கிடைக்குங்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு உற்சாகம் உண்டுங்க. உங்களது தாய் வழி மாமா போன்ற தாய் வழி உறவுகள் மூலமாக இன்னைக்கு நல்ல ஆதரவு, நல்ல ஒத்துழைப்பு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் அனுசரித்து போறது நல்லதுங்க. குறிப்பாக உங்களது கூட்டாளிகளிடம் நீங்க அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. நண்பர்களுடைய ஆதரவுங்கிறது பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். உங்க மனசுல என்னென்ன ஆசைகள் இருக்கோ, என்னென்ன பிரார்த்தனைகள் நீங்க தெய்வத்திட்ட வச்சிருக்கீங்களோ, நீண்ட நாள் பிரார்த்தனைகள் பெரும்பாலானவை நிறைவேறக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க.
அற்புதமான ஒரு நாள். இன்னைக்கு பெண்டிங் ஒர்க் எல்லாமே முடியும். அதனால உங்களுக்கு உற்சாகம் தானாக வந்து சேரும். சிறந்த ஒரு நாளாக அமைதி நண்பர்களே. சில பேர் வந்து ஓவர் டைம் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இன்னைக்கு கொஞ்சம் அதன் மூலமாக சக்தி குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மன அழுத்தம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்போது உங்க நண்பர்கள் கூட அதிகமாக இருக்கிற நண்பர்களே. ஆனா கடன் கேட்கக்கூடிய நண்பர்கள்ட்ட இருந்து விலகி இருக்கிறது ரொம்ப அவசியம். யார்ட்டையும் கடன் கொடுத்து இன்னைக்கு மாட்டிக்க கூடாதுங்க. மாணவர்களுக்கு படிப்புல கொஞ்சம் ஆர்வம் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால சின்ன சின்ன ஏமாற்றங்கள் படிப்புல இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படலாங்க. ஆனா பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு தொழில் திறமை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்துவதன் மூலமாக தொழில் வளத்தை சிறப்பாக மேம்படுத்திக் கொள்ள முடியும். ஸோ அந்த திறமைகள் உங்ககிட்ட நிறையவே இருக்குங்க. அதை எப்படி பயன்படுத்துறது, எப்படி எக்ஸிக்யூட் பண்றது, அந்த மாதிரி விஷயங்களை நீங்க கவனம் செலுத்துறது இன்னைக்கு ரொம்ப அவசியம். அதன் மூலமாக தொழில் வாழ்க்கை மிக மிக சிறப்பாக அமையுங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்க காதல் வாழ்க்கையில வந்து போனாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. சின்ன சின்ன மனவேதனைகள் இன்னைக்கு உங்களுக்கு காதலில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்க காதலர்கிட்ட அனுசரித்து போங்க. இன்றைய தினம் உங்களது காதலர் அன்பு செலுத்தலினாலும் பரவாயில்ல, நீங்கள் அன்பு செலுத்துங்க. உங்க கடமை உணர்வை கரெக்டாக செய்யுங்க. அதன் மூலமாக உங்களது காதல் உறவு எதிர்காலத்துல சிறப்பாக மாறுங்க. இன்றைய தினம் அதிகமான தூக்கத்தை நீங்கள் நேரத்தை சேர்ந்து செலவிடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நீங்க ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் தூக்கத்தை நீங்க கண்ட்ரோல் பண்ணல அப்படின்னா அப்புறமா நீங்க வந்து பொன்னான நேரத்தை எவ்வளவு வீண் பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீலிங் உங்களுக்கு ஏற்படுங்க. அதனால காலம் கடந்த ஞானம்ங்கிறது பிரயோஜனம் இல்லைங்கிறதுனால தூக்கத்தை நீங்க ஓரளவு கண்ட்ரோலா வச்சுக்கிறது இன்னைக்கு ரொம்ப முக்கியங்க. இன்னைக்கு அற அளவில்லாத நல்ல வரம்பில்லாத வெற்றிகளை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். குறிப்பாக தொழில் புரியக்கூடிய அன்பர்கள் உங்களோட தொழில் திறமையை பயன்படுத்தி நீங்கள் அளப்பரிய பல வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால உங்க தொழிலில் நீங்க அதிகமான கான்சென்ட்ரேஷன் பண்றது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினம் தூங்கி நேரத்தை வீணடிக்க கூடாது. அதை மட்டும் நீங்க முக்கியமா மனசுல வச்சுக்கோங்க. தொழில கவனம் செலுத்துங்க. இன்றைய தினம் ஃப்ரெண்ட்ஸ் கூட நீங்க சந்தோஷமாக இருக்க முடியுங்க. அதனால உங்க நேரத்தை வந்து சிறப்பாக மேலாண்மை செய்து உங்க நண்பர்கள் கூட அதிகமான நேரத்தை நீங்க செலவிடலாம். குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில இன்னைக்கு உங்களுக்கு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படுங்க. உங்களது இல்லற வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணை கூட உங்களுக்கு மன வேற்றுமை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் அதை நீங்க திறமையாக சமாளிச்சிருவீங்க. ஏன்னா அது உங்களுக்கு புதிதாக இருக்காது. ஏற்கனவே வந்த பிரச்சனைகள் தான் திரும்ப வரும். ஸோ அதெல்லாம் எப்படி மேனேஜ் பண்றது உங்களுக்கு தெரியுங்கிறதுனால இல்லற வாழ்க்கையில உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. இந்த தினம் உங்களுக்கு அதிகமான வேலை போல இருக்கிறதுனால கொஞ்சம் உங்களுக்கு டயர்ட்னஸ் இருந்தாலும் இன்றைய தினம் நீங்கள் உற்சாகமாக பணிபுரியக்கூடிய நல்ல பொழுதுபோக்கில் நீங்கள் ஈடுபட முடியும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. உங்களுக்கு எல்லாமே இன்னைக்கு சூப்பராக அமைந்துள்ளது. இன்றைய தினம் நீங்கள் பொழுதுபோக்கிலும் ஈடுபட முடியும். உங்க வேலைகளும் சிறப்பாக முடிக்க முடியும். பெண்டிங் வேலை எல்லாத்தையும் முடிக்க முடியும். உற்சாகம் உங்களுக்கு கண்டிப்பாக அதன் மூலமாக வந்து சேரும். எல்லா விதமான காரியங்களும் சிறப்பாக செயல்படுறதுனால உங்களுக்கு மன திருப்தி ஏற்படுங்க. கொடுத்த வாக்குறுதிகள் சொன்ன சொல்லை காப்பாற்றி மகிழக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு சூப்பராக உங்களுக்கு அமைந்துள்ளது. இன்றைய தினம் வருமானம் ரொம்ப ரொம்ப திருப்திகரமாக இருக்குங்க. உத்தியோகத்துல உங்கள் மீது அதிகமான நம்பிக்கை மற்றவங்களுக்கு கூடும். எனவே அற்புதமான ஒரு நாள், கெத்தான ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணமாக நீங்கள் இரண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ரெட் கலர், இன்னொன்று மெரூன் கலர். ரெண்டுமே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக அமைகிறது. மேலும் நம்பர் செவன் ஏழாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது விருச்சிக ராசி அன்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் தாய் வழி உறவுகள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையுதுங்க. எனவே தாய் மாமன் போன்ற உறவுகள்கிட்ட அதிகமான ஆதரவு நீங்கள் பெற முடியும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கூட்டாளிகள் கூட அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்கன்னா வியாபார வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சியாக மாறும் நண்பர்களே. நல்ல ஒத்துழைப்பு உங்க கூட்டாளிகளிடம் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் நண்பர்களுடைய ஆதரவு வேற லெவல்ல கிடைக்குங்க. நீண்ட நாளாக உங்க மனசுல இருக்கக்கூடிய சில கடவுள் பிரார்த்தனைகள் எல்லாம் இன்னைக்கு நிறைவேறக்கூடிய சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு பெண்டிங்கான ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு நீங்க நோ பெண்டிங் அப்படின்ற ஒரு நல்ல சூழல்ல திருப்தியாக இருப்பீங்க. பொழுதுபோக்கில் அதிகமான ஆர்வம் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக சந்தோஷம் உண்டுங்க. உற்சாகமாக நீங்கள் பணிபுரியக்கூடிய அதிகமான நேரத்தை நீங்கள் பொழுதுபோக்கில் கழிக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.